இதை என்னால் முடிஞ்ச உதவி.
எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்கு. சந்தோஷமா, ரொம்ப நன்றி.
சப்போஸ் உங்கள் கிட்னி இவருக்கு பொருந்தினால் என்னுடைய சார்பில் அந்த ஆப்ரேஷன் செலவை நான் ஏற்றுக்கிறேன். சரிங்களா? ஐங்குலும் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி மோகே மோகனே நமகா சித்த சக்தரு முககதி சிவனம் குரு குரு சீக்கிரம் விஷயம் ஐங்குலும் கூம் அஸ்திராயப்படு. தென்னாட்டாருக்கு இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனை போற்றி. இவருக்கு இருக்கிற நோய்களை எல்லாம் எம்பெருமானை விரைவாக இவர் குணமடைய என்னுடைய
சர்ப்ரைஸான செக்மெண்ட். ஸோ இதுல வந்து ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து
தெய்வத்தை நான் வேண்டியிருக்கிறேன். இன்னும் நல்லா மேல்மையாக என் பிள்ளை நல்லா.
மாந்திரிக கூடத்துல அடுத்தபடியாக ஒரு நெகிழ்ச்சிகரமான ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடக்க போகுது. அதாவது கண்டிப்பா நம்ம கிட்ட இருக்கிறத அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும், பகிர்ந்து வாழணும் அப்படின்ற ஒரு தத்துவத்தை தான் பேசிக் ஹியூமனிட்டி எல்லாருமே ப்ரோமோட் பண்றாங்க.
எஸ், தனக்கு மிஞ்சினது தானம் அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
எனக்கு கொஞ்சமா இருந்தாலும் போதும், நான் நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்குறோம், நிறைய ஹெல்ப் பண்றேன் அப்படின்ற ரூபத்துல வந்து நீங்க வந்து நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத தெரிஞ்சு இன்னைக்கு நம்மளோட இதை பார்க்கறதுக்கும் உங்களோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்கும் ஆஹ் ரொம்ப ஸ்பெஷலான பர்சன்ஸ்லாம் வந்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் பர்சனை நம்ம கூப்பிட்டுடலாம் சார்.
தாராளமாக கூப்பிடலாம்.
முதல் படியா திரு சந்துரு அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
இதை என்னால் முடிஞ்ச உதவி.
எஸ், ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பண உதவி மட்டும் அவங்களோட வாழ்க்கையில எல்லா சந்தோஷத்தையும் கொடுத்துறாது. அந்த கொடுக்குற மனசு இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம்.
கண்டிப்பா
நீங்க தொடர்ந்து நிறைய பேருக்கு பண்ணணும்.
கண்டிப்பா ரொம்ப ரொம்ப நன்றி சந்துரு அவர்களே, ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.
ஆ அம்மா, நீங்க சொல்லுங்க. ஆமா, சந்துரு அண்ணா வந்து எப்பயில இருந்து இந்த மாதிரி இருக்க ஆரம்பிச்சாங்க? இப்போ அவரு எந்த ஒரு மாதிரி மாதிரியான ஸ்டேஜ்ல இருக்காரு?
மைக்.
இவன் பிறந்தது வந்து நார்மலாக தான் பிறந்தான். நாலு வயசுக்கு இருக்க சொல்ல தான் இவனுக்கு ஃபீவர் வந்தது. அப்போ மூளை காய்ச்சல் சொல்லிட்டு சொன்னாங்க. மூளை முடக்கு வாதம் இதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபிட்ஸு வந்துச்சு. ஃபிட்ஸு வந்து அதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்க முடியாத ஆகிட்டான். இப்போ வந்து முப்பத்தி நாலு வயசாகுது இவனுக்கு. நாலு வயசில் வந்துச்சு, முப்பது வருஷமாக இப்படி இருக்கிறான் இந்த மாதிரி. எங்கள் அப்பாவும் இறந்துட்டாரு, நான் இருக்கிறேன். என் பையன் இன்னும் ரெண்டாவது பையன் நல்லா இருக்கிறான். ரெண்டு பேர் தான்.
உங்கள் நம்பரு இங்கே கொடுத்துட்டு போங்கம்மா. எதுவும் உதவி தேவைப்பட்டால் என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை உங்களுக்கு நான் செய்கிறேன். சரிங்களா? சரி.
கண்டிப்பா
ஆ அம்மா, சார் வந்து அவர் மாந்திரீகத்துல வந்து நிறைய நல்ல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருந்ததை நீங்க கேட்டிருப்பீங்க. இன்னைக்கு ஒரு பெரிய உதவி பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு அது?
சந்தோஷமாக தான் இருக்குது இப்போ. ஆனால் பணம் எதுவும் கிடையாது. ஆனால் வந்து அதான் இவன் நல்லா இருந்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும்ல. நான் இருக்கிற வரைக்கும் பார்த்துப்பேன். அதுக்கப்புறம் எப்படி அதை யோசிக்கிறோம்ல, அது கஷ்டமாக இருக்குது.
ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நாங்கள்லாம் இருக்கோம், கண்டிப்பாக பார்த்துக்குவோம், ஒன்றும் ஆகாது.
அதெல்லாம்
அதெல்லாம் தாண்டி இறைவன் என்பவர் ஒருவர் இருக்கார், பார்த்துக்கலாம். சரிங்களா? உதவி தேவைப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். என்னால் முடிஞ்ச உதவியை நான் செய்கிறேன்.
Thanks.
கண்டிப்பா கண்டிப்பா. ரொம்ப நன்றிம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி சந்துரு அவர்களை இங்க கூட்டிட்டு வந்ததுக்கு. அண்ட் உங்களால முடிஞ்ச உதவியை கொடுத்ததுக்கும் ரொம்ப நன்றி. மக்கள் சார்பா இதை நான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா சீ- சீக்கிரமே அவருக்கு வந்து எல்லா இந்த நிலைமை வந்து ரொம்ப சீக்கிரமாவே அவர் குணமடைஞ்சிரும் அப்படின்றத எல்லாரும் சேர்ந்தாப்புல கடவுளுக்கு வேண்டிக்கலாம், கடவுள் கூட வேண்டிக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அண்ட் அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பா நிறைவேறணும் அப்படின்றத நான் இங்க சொல்லிக்க விரும்புறேன். ரொம்ப நன்றி, thank you.
ஆ, Chandru அண்ணா, ஆ, இந்த மாதிரி ஒரு உதவி பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஐயா வந்து உங்களை வந்து பார்த்து நீங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு ஆசீர்வாதமும் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்கு உங்களுக்கு?
சந்தோஷமா இருக்கு.
ஓகே.
ம், ம்.
சரி உட்கார், சரி உட்கார்.
சந்தோஷமா, ரொம்ப நன்றி.
நம்மால் முடிந்த உதவியை நம்ம வந்து பண்ணும்போது கண்டிப்பா அந்த உதவிக்கு அதுக்கு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வரும்ல. அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு வந்து அது எவ்வளோ ரூபா கொடுத்தாலும் எவ்வளோ கோடி கொடுத்தாலும் அந்த செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கிடைக்காது. அடுத்தபடியா நம்ம யாரை கூப்பிட போறோம்?
அடுத்தபடியா பாத்தீங்கன்னா கதிரவன் அவங்க வந்து வராங்க. ஸோ இவங்களுக்கும் வந்து சின்ன வயசுல இருந்தா இருக்கட்டும், இல்ல நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். இன்னைக்கு உங்களை பார்க்கணும், உங்களோட ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்றதுக்காக வந்திருக்காங்க. ப்ளீஸ் welcome கதிரவன் ஐயா. ஐயா, உங்களுக்கு எப்பயில இருந்து இந்த மாதிரி இருக்கு? இன்னைக்கு இங்க வந்திருக்கீங்க ஐயாவை பாக்குறதுக்கு, எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
இது நான் பிறக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நான் பிறக்கும்போது நல்லா தான் பிறந்தேன்.
ம்.
இது போலியோ அட்டாக்னால ஒன்றரை வயசில் எனக்கு ஆச்சு.
என்னது?
போலியோ அட்டாக் எனக்கு நான் ஒன்றரை வயசு வரைக்கும் நல்லா இருந்தேன்.
ஓகே ஓகே. ம்.
அதுக்கப்புறம் எனக்கு ஃபீவர் வந்தனால ஊசி போட்டு இப்படி ஆயிடுச்சு எனக்கு. ஃபி- எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ரெண்டு பசங்க இருக்கிறாங்க எனக்கு.
சரியா.
நன்றி நன்றி.
என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் மணி பிரஸ்ஸு, பெல்ட்டு, கேப்பெலாம் பிளாட்ஃபார கடை திருவேற்காட்டில் வியாபாரம் பண்ணுறேன் ஐயா.
இந்த நிலைமையிலையும் உழைச்சி வாழணும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
ம் ம்
அதுக்கே மிகப்பெரிய எப்படி சொல்கிறது, ரொம்ப நல்லது ஐயா.
ம் ம்.
என்னால் முடிஞ்ச உதவி.
இந்த பணம் இந்த இதோ ஒரு இதுலயும் அவர் வந்து உழைச்சி வாழணும்னு நினைக்கிறதுனால உங்களுக்கு ஒரு முதலீடு மாதிரி தான் இது. நீங்க இன்னும் வந்து உங்களோட தொழில வந்து முதலீடு போட்டு இன்னும் நல்லா சம்பாதிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் இந்த பணத்தை வந்து வியாபாரத்துக்கு யூஸ்
மென்மேலும் சம்பாதிக்கணும்,
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
பண்ணுவேன்.
மென்மேலும் பெருசா வரணும் அப்படின்ற அந்த அதே ஆசைகளோட ஆஹ், சந்திரகுமார் அவர்களுக்கும் உங்களுக்கும் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு விஷயத்த நான் இங்க சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா ஒரு ஒருத்தங்க டிசேபிள்டா இருக்காங்கன்னா அவங்கள ஊனம்னு கிண்டல் பண்ணாம இல்ல அவங்கள வந்து கேலி பேசாம நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை இந்த சமூகத்துக்கு திருப்பி கொடுக்கலாம் அப்படின்றத நான் இங்க சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறேன் உங்கள் வாயிலாக.
தாராளமாக தாராளமாக தாராளம். கண்டிப்பாக கண்டிப்பாக. அது நெறியாளர் என்ன சொல்கிறாரோ அதையும் நீங்கள் வந்து கடைபிடிங்க. நான் ஒரு காலத்தில் உதவியை எதிர்பார்த்தேன். இன்றைக்கி நான் உதவி பண்ணுற அளவுக்கு வளர்ந்துருக்கேன். முயற்சி பண்ணுனா அந்த உலகத்தில் முடியாததுன்னு எதுவும் இல்லை. அதனால கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களால் ஏன்றதை, இதுதான் நமக்கு கொடுக்கணும் அப்படின்னெல்லாம் ஒன்றும் இல்லை.
கண்டிப்பா
உங்களால் ஏன்றதை கொடுங்க. இன்றைக்கி நான் இதை கொடுக்குறேன், அதை வந்து அவர் ஒரு முதலீடாக மாற்றுவார். அவர் சொல்லும்போது சொன்னார், நான் மணிப்பிரசு, இந்த ஏடிஎம் கார்டு வைக்கிற கவர்கள் இதெல்லாம் நான் பார்க்குறேன். அதில் என்ன பெருசாக அவருக்கு கிடைச்சிட போகுது? இன்றைக்கெல்லாம் ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா தான் கிடைக்கும். இப்போ நான் கொடுத்த இந்த பத்தாயிரத்தை வச்சு இன்னும் பொருள்கள், பெல்ட்டு, ஒரு கை கடிகாரங்கள் இந்த மாதிரி வச்சு அதில் கூடுதலான வருமானம் பார்த்து உங்கள் குடும்பத்தோட நீங்கள் தீர்க்க ஆயுசோட அந்த எம்பெருமான ஈசோட இன்னும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கிறேன். என்னால் முடிஞ்ச உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன். தொடர்பு கொள்ளுங்க. சரியா?
கண்டிப்பா.
நன்றியா.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
நன்றி. ஆ எஸ், இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷமா டயாலிசிஸ் இருக்கு.
தயானந்த் அவர்கள்
இப்போ வரைக்குமே சரி பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த ஒரு இதுலயும் வந்து ஐயா உங்களோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக அவங்க வந்திருக்காங்க. நீங்க பேசின விஷயங்கள்லாம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவர் கேட்டுட்டு இருந்தாங்க.
கண்டிப்பாம்மா.
அவரை வர சொல்லிடலாம்.
வணக்கம்மா.
வாங்க ஐயா.
வணக்கம்.
ஓகே ஓகே.
வணக்கம் ஐயா.
என்னால் என் ஒய்ஃபு தான் வந்து வீட்டு வேலைக்கு போயிட்டு சமாளிச்சுன்னு இருக்கிறாங்க.
ம் ம் ம்
ஆட்டோ இது ஆட்டோவில் போகணும் வரணும் ஹாஸ்பிட்டலுக்கு.
ம் ம் சரி.
வாரத்தில் மூணு நாள் டயாலிசிஸ்.
எத்தனை வருஷமா ஐயா உங்களுக்கு டயாலிசிஸ் இருக்கு?
பதினஞ்சு பதினஞ்சு ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து
எத்தனை நாளைக்கு ஒரு டைம் ஒரு டைம் டயாலிசிஸ் பண்றீங்க?
வருஷ வருஷத்தில் மூ மூ இது வாரத்தில் மூணு.
வாரத்துல மூணு டைம் டயாலிசிஸ் பண்றீங்க.
ம் ம்
பா, அந்த தண்ணி சத்தை வந்து வெளியில் எடுக்கிறது.
ஆமாம், எடுத்துருவாங்க.
கண்டிப்பா
நாலு மணி நேரம் படுக்கணும்.
சரி. எதுவும் உதவிகள் கிடைக்குதா ஐயா அரசாங்கத்திலிருந்து?
இல்லையா இல்லையா, இதான் முதல் தடவை வந்திருக்கிறேன்.
தனிப்பட்ட நபர்களிலிருந்து எதுவும் உதவிகள் கிடைக்குதா?
இல்லை, எதுவும் இல்லை சார்.
என்னுடைய நம்பர் வந்து அதில் இருக்குது, நீங்கள் கேட்டால் கொடுப்பாங்க.
ம் சரி, சந்தோஷம் ஐயா.
என்னால் இயன்ற உதவியை நான் உங்களுக்கு செய்கிறேன். இப்பொழுதுக்கு என் கையில் இருக்கிறத உங்களுக்கு நான் தரேன் ஐயா.
அந்த ஐயா இந்த பண உதவி மட்டும் பாத்தீங்களா உங்களோட உடலுக்காக வந்து நீங்க கண்டிப்பா இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஆனா ஆஹ் நீங்க எவ்வளோ இதா ஃபீல் பண்ணிருக்கீங்க, நம்மளுக்கு இவ்வளோ இருந்திருக்கு, இத்தனை வருஷமா நம்மளுக்கு சரி பண்ண முடியுமா?
ம்
உங்க கூட உங்க மனைவி வந்து நீங்க சொன்னீங்க எல்லா இடத்துக்குமே என்ன கூட கூப்பிட்டுட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்,
அதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்களால தான் நான் வாழ்ந்துன்னு இருக்கிறேன். இப்போது சந்தோஷமாக இருக்கிற மாதிரி. அவங்க இல்லைன்னா நான் இல்லை.
ரொம்ப தெருவில் கிடக்க வேண்டிய நிலைமை வந்துடும்.
இதுக்கு முன்னாடி எந்த உதவியும் உங்களுக்கு அந்த மாதிரி இருந்தது இல்ல?
இல்லை, யாரும் இல்லை.
அம்மா அவங்க வேலைக்கு போயிட்டு வர்றது மட்டும்தான் இது
ஆமாம், நான் முதல்ல செக்யூரிட்டியாக இருந்தேன். இப்போ மூணு டயாலிசிஸ் பண்ணுறதுனால அவங்க வேணான்ட்டாங்க, உன்னால் இதுக்கு மேலே செய்ய முடியாதுன்னு.
வேலையை செய்யற இடத்துல.
ஆ ஆமாம், வாரத்தில் மூணு நாள் வரலன்னா வேலை கிடைக்காது அப்படின்ட்டாங்க. அதனால் வீட்டிலே இருக்கிறேன். அவங்க தான் என்னை பார்த்துன்னுக்குறாங்க.
தயானந்த் சார்பா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டுக்கணும்னு ஆசைப்படுறேன் சார். அவருக்கு வந்து இந்த டயாலிசிஸ் அப்படின்ற இந்த நோய் வந்து கண்டிப்பா இது வந்து கியூர் பண்ண முடியும். யாரா இருந்தாலும் இருந்தாலும் இதுல இருந்து மீண்டு வர முடியும். இந்த நிலைமையிலேருந்து, இந்த கஷ்டத்துல இருந்து, இந்த துயரத்துல இருந்து மீண்டு வர முடியும். அவருக்காக நீங்க ஒரு சிறப்பு பிரார்த்தனை ஒரு வாட்டி நீங்க பண்ணணும் சார்.
கண்டிப்பாக அவசியம் செய்கிறேன் நான், அவசியம் செய்கிறேன்.
மக்கள் சார்புல இருந்து அவருக்காக நீங்க ஒரு சிறப்பு பிரார்த்தனை பண்ணணும். அண்ட் அது மட்டும் இல்லாம கண் ரொம்ப வெகு விரைவிலிருந்து வெகு வெகு விரைவில் அவர் வந்து இந்த சுச்சுவேஷன்ல இருந்து அவர் வெளி வரணும். ரொம்ப சந்தோஷமா ஒரு ஹாப்பியான லைஃபை லீட் பண்ணணும்.
இதே மாதிரி இந்த காணொலியில் நான் ஒரு முக்கியமான தகவலை பதிவு பண்ணுறேன். சப்போஸ் உங்கள் கிட்னி இவருக்கு பொருந்தினால் என்னுடைய சார்பில் அந்த ஆப்ரேஷன் செலவை நான் ஏற்றுக்கிறேன். சரிங்களா? நீங்கள் கொடுக்கும் தயாராக.
ஐயா ஒரு சின்ன வேண்டுகோள், நம்ம ந- நவநீத் சொன்னாங்க இவருக்காக வேண்டிக்கோங்கன்னு சொல்லிட்டு. இவரை மாதிரி நிறைய மக்கள்கள் வந்து இருக்காங்க. எல்லாருக்குமே வந்து நீங்க ஒரு பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேண்டுகோள் வைக்கிறேன். ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ணிருங்கய்யா.
சரி. ஐங்குலும் ஐநம பகவதி வார்த்தாளி வார்த்தாளி வாராகி வாராகி வராகமுகி வராகமுகி அந்தே அந்தே நினைனமகா ருந்தே ருந்தே நினைனமகா ஜம்பே ஜம்பே நினைனமகா மோகே மோக நினைனமகா ஸ்தம்பே ஸ்தம்பே நினைனமகா சர்வதுஷ்ட பிரதஷ்டானாம் சர்வஷாம் சர்வாக்சித்த சக்துரு முககதி சிவ ஸ்தம்பனம் குரு குரு சீக்கிரம் விஷயம் ஐங்குலும் டக டக கூம் அஸ்திராயப்படு. எந்நாட்டாருக்கும் இறைவா போற்றி, தென்னாட்டுடைய சிவனை போற்றி, நாதந்தான் வாழ்க, நாதந்தான் புகழ் வாழ்க. இவருக்கு இருக்கிற நோய்களை எல்லாம் எம்பெருமானே விரைவாக இவர் குணமடைய என்னுடைய மனப்பூர்வமான பிரார்த்தனை வைக்கிறேன். வாராகி தாயே, இவர் கூட இருந்து அருள் புரியம்மா.
கண்டிப்பா. ரொம்ப நன்றி சார். ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி
ரொம்ப நன்றிம்மா.
பாத்து
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா உதவி பண்றதுக்கு ஒரு மனசு வேணும். அதுவும் பண உதவி பண்றதுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்கும் அந்த மனசு வந்துடாது. அதை ரொம்ப நேர்த்தியா ரொம்ப நெகிழ்ச்சியா பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நான் வந்து இந்த சேனலுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி கடன் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த Reflect Aanmeegam சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிக்கிறேன்.
கண்டிப்பா
நான் உதவி பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி இந்த சேனலுக்கு நன்றி.
நீங்க பண்ண உதவி Reflect Aanmeegam வாயிலாக இது நடந்திருக்கு அப்படின்றத நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப பெருமையாவும் சந்தோஷமாவும் இருக்கு சார்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Reflect ஆன்மீகமா இன்னொரு வேண்டுகோளும், இந்த மாதிரி மக்களுக்கு நீங்க தொடர்ந்து உங்களோட உதவிகளை நீங்க பண்ணிக்கிட்டே இருக்கணும் ஐயா. அதுக்கு முன்னாடி நம்ம இன்னும் நிறைய விஷயங்கள் பேசலாம். ஒரு சின்ன பிரேக் புடிச்சிட்டு நம்ம பேசலாம்.
ஓகே, நல்லது.
கணவன் மனைவி வசியம், தொழில் வசியம், தகாத உறவை பிரித்தல், தனவசிய குடுவைமை மற்றும் அனைத்து விதமான மாந்திரீக பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு பெற விஷ்ணுமாய ஆன்மீக நிலையத்தை அணுகவும். தொடர்புக்கு ஸ்கிரீனில் உள்ள நம்பரை அழைக்கவும்.
இந்த மாந்திரிக கூடத்துல நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்தோம். நிறைய பேர் வந்து உங்ககிட்ட பிளெஸிங் வாங்கினாங்க, நீங்க நிறைய பேர்கிட்ட பிளெஸிங் வாங்கினீங்க. அடுத்த செக்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலான செக்மெண்ட் அண்ட் அது வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸான செக்மெண்ட். ஸோ ஒரு இதுல வந்து ரெண்டு சர்ப்ரைஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து ஏவி பார்க்கலாமா?
வணக்கம்.
சந்திரகுமார் சார் யார்? உங்க
எங்கள் பையன், பெரிய பையன். இது இது வந்து பரம்பரையாக எங்கள் பாட்டன் மாட்டா செஞ்சு பார்த்துட்டு இருந்தது. அது மாதிரி நான் கடைப்பிடிச்சி செஞ்சேன். இப்போ என்னால் பெரும்பாலும் வெளியூரெல்லாம் போக முடியல. அதனால என் பிள்ளைய துண்டுதல் பண்ணி அவங்க போட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்கள நம்பி பல பேர் வராங்க, அவங்க கவனித்து பார்க்குறாங்க. நல்லது பண்ணுறதுனால தானே மக்கள் வர்றாங்க, இல்லைன்னா வருவாங்களா? அதனால் அதை ஓரளவு செய்கிறாங்க, வர்றாங்க மக்கள். சௌகரியம் கிடைக்குது, அதனால் வராங்க.
வணக்கம், சந்திரகுமார் அம்மா. ஆரம்பத்துலேயே அவங்க பாட்டங்காலத்துலேருந்து அதே தொழில் தான் பண்ணுறாங்க. பதினஞ்சு வயசுலேருந்து எங்கள் பையன் தொழில் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல முறையாக போயிட்டுருக்கு. யாரும் குறை சொல்லிக்கிட்டு வீட்டால் யாரும் வரல, எந்த பிரச்சனையும் இல்லை இன்ன வரைக்கும்.
வேறு அவங்க எந்த குற்றம் சொல்லலை. குற்றம் சொன்னால் நான் தூக்கி எறிஞ்சிட்டேன். என் பிள்ளைய டக்குன்னு தூக்கி எறிஞ்சிட்டேன், நீ பார்க்குற சரியில்லைப்பான்னு. எனக்கே கடவுளுடைய அருள் தான் என்கிட்ட இப்போ இருக்குது. இப்போ இருக்குது, இந்த நிமிடம் வரையிலும் என்கிட்ட இருக்குது. புரியுதுங்களா? என்ன யாரும் எதுவும் பண்ணிடவே முடியாது அவ்வளோ ஈஸியாக. நான் வந்து கடவுள் சக்தியில் பிறந்தேன். அதனால என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது. அதே மாதிரி என் பிள்ளையும் வளரணும், அதுதான் என்னுடைய ஆசை.
வணக்கம்.
வணக்கம்ங்க.
வணக்கம்.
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 திருவாரூரில் இப்போ கடந்த பதினாலு வருஷமாக நான் வழக்கறிஞராக பணியாற்றிட்டு இருக்கேன். சந்திரகுமாருங்கிறவர்
என் தம்பி தான் எல்லா உதவியும் செய்யுது, எங்களுக்கும் நல்லது தான் பண்ணுது.
அவர் இன்றைக்கி வந்து நிறைய மக்களை தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லை, அவர் உலகம் ஃபுல்லாக நிறைய மக்களை இன்றைக்கி சந்தித்து அவர் நிறைய பேருக்கு ஆன்மீக சொற்பொழிவு கொடுக்குறாரு. நிறையா அவங்களுக்கு ஒரு ஆன்மீக அறிவுரை கொடுத்து இன்றைக்கி எல்லாரும் நல்லா இருக்கிறதா அதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது. அவர் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய சிரமம் நிறைய சிரமங்கள் பட்டிருக்காரு.
அவர் தேடி நிறைய மக்கள்லாம் வர்றாங்க. நல்ல நல்ல சேவைகளை செஞ்சு கொடுத்துட்டு இருக்காரு.
என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா நிறைய பேருக்கு நிறைய நல்லதெல்லாம் செஞ்சுருக்காங்க. இங்கே சுற்றி உள்ள மக்களுக்குலாம், நிறைய கஷ்டப்படுறவங்களுக்குலாம் எல்லாருமே அதை வந்து வெளியில் தெரியணும்னு நினச்சி செய்வாங்க. இவங்க அப்படி கிடையாது.
பிரச்சனைன்னு வர்ற மக்களுக்கு அவரால் முடிஞ்ச தீர்வை எவ்வளவு விரைவாக முடிச்சு கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி முடிச்சு கொடுக்குறாரு.
கடவுளை வந்து வழிபடுறதுனால தானே மக் ஆன்மீகத்திலேருந்து அவங்க மத் மற்றவங்க தொடர்றாங்க. கடவுளை வழிபடலைன்னா யாருக்குமே அந்த அருள் கிடைக்காது. இப்போ வந்து நம்மளாக வந்து எதையும் பண்ணிட முடியாது. அருள் வாக்கு வந்து நம்ம மனதில் தோன்றணும். தோன்றி அவங்க எடுத்து சொல்கிறதுல வந்து அவங்க உங்கள் பலன் நடப்படணும். சில உண்மைகள் தெரிஞ்சு நீங்கள் வர்றீங்க எங்களை பார்க்க. இது பரம்பரையாக உள்ளது. இப்போ யாரும் இதை தடுக்கவும் முடியாது, மறைக்க முடியாது. இந்த இடத்துல பெரிய மாடி கட்டி நிம்மதியாக இருக்கணும்னு ஆசை. வேறு எந்த குறையும் இல்லையா. ரெண்டு பையன், ஒரு பையன் ஆறு மணி எட்டாயிரம் தான் இவன் தான் இருக்கிறான். ரெண்டும் நல்லா இருக்கணும்னு குறைய கிடையாது.
மேலும் மேலும் வந்து அவருடைய ஆன்மீக பயணம் வந்து சிறக்க என்னுடைய வாழ்த்துக்கள்.
சார், இந்த ஒரு அழகான ஏவி பார்த்துருந்தீங்க. உங்க குடும்பத்தார்கள் வந்து இவ்வளோ நல்ல விஷயமா சொல்லியிருக்காங்க உங்களை பத்தி. நீங்க எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி எல்லாம் பேசுவாங்க அப்படின்னு?
இந்த மாதிரி ஏவி இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. இதை இது சர்ப்ரைஸாக தான் பண்ணியிருக்காங்க. இதில் ரெண்டு பேர் இங்கே நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. அவங்க எனக்கு ரொம்ப பக்கபலமாக இருந்தவங்க. அந்த அவங்கள வந்து இந்த இடத்துல நான் இன்வைட் பண்ணுறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். அதனால் நான் அவங்கள கூப்பிடலாமா?
கண்டிப்பா.
என்னுடைய லீகல் அட்வைசர் தினேஷ், அதுமாரி எனக்கு முத முதல்ல யூடியூப் துவங்கி கொடுத்த மிதுன், அவங்க ரெண்டு பேரையும் இங்கே நான் அன்போடு அழைக்கிறேன்.
வாங்க சார்.
இது வந்து ஒரு சகோதரன் மாதிரி, அதே மாதிரி இவரும் வந்தோம்.
கண்டிப்பா இது ஒரு ரொம்ப ஸ்பெஷலான மூமெண்ட். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் சொல்லிட்டோம் சார். கண்டிப்பா எல்லாருக்குமே வந்து எல் எவ்வளோ பெரிய உயரங்கள் போனாலும் சரி, எவ்வளோ பெரிய தூரங்கள் போனாலும் சரி, நம்மளை வீட்டுக்கு திருப்பி கொண்டு வர்றதுன்றது நம்ம தாயுடைய உள்ளந்தான். அவங்க உங்க அம்மா பேசியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமா ஃபீல் பண்ணீங்கல்ல.
ஆமாம், பேசு. ஆமாம், சந்தோஷம்.
இப்போ உங்களுக்கு சர்ப்ரைஸ் என்னன்னா, Reflect Aanmeegam டீம் சார்பிலேருந்து உங்க அம்மாவை இன்னைக்கு நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோம். அவங்கள தான் நம்ம அடுத்தபடியா பார்க்க போறோம், அவங்களோட தான் பேச போறோம். Can we have Chandrakumar அவர்களோட தாயார் அவர்கள் ஆன் ஸ்டேஜ்? எல்லா தாய்க்குமே வந்து ஒரு பெரிய ஆசை இருக்கும், தன் மகன் வந்து தன் மகனோ மகளோ தன் பிள்ளை வந்து ஒரு பெரிய ஸ்டேட்டுக்கு போகணும், பெரிய இடத்துக்கு போகணும் அப்படின்னு. அந்த பெரிய இடத்த அச்சீவ் பண்ணாங்களா சார் அப்படின்றது ஒரு பெரிய, அது வேற விஷயம். பட் ஆனா தன்னோட தாய்க்கு ஒரு மரியாதைன்றது எப்போதுமே நம்ம கொடுப்போம்ல சார்.
கண்டிப்பாக
ஸோ நம்ம எல்லாருமே வந்து தாய் தாயின்ற ஒரு ஃபீலிங்கை ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக பார்ப்போம். அம்மாட்ட தான் சண்டை போடுவோம், ஆனால் அம்மாட்ட தான் அன்பு அதிகமாக இருக்கும். ஸோ உங்கள் அம்மாக்காக ஒரு சின்ன டெடிகேஷன் அவங்களுக்கு கொடுக்க ஒரு மரியாதை நிமித்தமாக அவங்களுக்கு நீங்கள் ஒரு பாத பூஜை பண்ணணும் சார்.
கண்டிப்பாக
அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க அப்படின்ற அதே எண்ணத்தோட பாத பூஜை அவர்கள் பாத பூஜை பண்றதுக்காக திரு NN Chandrakumar அவர்கள் இருக்காங்க. தாயார் வந்து ரொம்ப அதுக்குள்ளே எமோஷனல் ஆயிட்டாங்க. அம்மா ரொம்ப சந்தோஷமா இருக்குமா இன்னைக்கு உங்க பையன் வந்து இவ்வளோ பெரிய இடத்துல வந்து நிக்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம இத்தனை ஆயிரம் மக்கள் வந்து உங்களுக்காக, உங்களுடைய ஒரு வார்த்தைக்காக, உங்களுடைய சொற்களுக்காக, உங்களோட ஆன்மீக தீர்க்கத்துக்காக எல்லாரும் காத்திருக்காங்க. அண்ட் நீ நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோமோ இல்லையோ, அம்மா உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க பாருங்க.
கண்டிப்பாக.
அம்மா, ஆ, நிறைய பேர் சொல்லுவாங்க தாயினோட பாதத்தை கழுவுறதுக்கு நீங்க எல்லாம் புண்ணியம் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சார், நீங்க அன்னைக்கு இந்த புண்ணியம் பண்ணிருக்கீங்க அப்படின்றது வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்லுங்கம்மா உங்க மகனை பத்தி.
சொல்கிறதுக்கு என்னம்மா, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. முடியாது, என்னால் பேச முடியல.
சரி.
நல்லா பேச முடியல. சின்ன பிள்ளையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இந்த நிலைமைக்கு வருவான்னு கடவுளை நான் வேண்டு, என் பிள்ளை நல்ல நிலைமைக்கு வரணும் தெய்வத்தை நான் வேண்டியிருக்கேன்.
மைக்.
இன்னும் நல்ல மேல் மேலும் பிள்ளை நல்லா நல்லா இருக்கணும்.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிம்மா. சார், இன்னைக்கு வந்து நீங்க அம்மாக்கு பாத பூஜை பண்ணது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு உங்களுக்கு? இந்த மாதிரி விஷயங்கள் நினைச்சு பாத்தீங்களா நீங்க பண்ணுவீங்க அப்படின்னு?
இல்லை, நான் அப்படி நினைக்கல. மீண்டும் மீண்டும் இந்த ரிஃப்ளெக்ட் சேனல் வந்து என்னை வச்சு செய்கிறாங்களான்னு தெரியல. காலையிலேருந்து நிறைய அழுக விட்டுட்டாங்க என்னை தொடர்ந்து. எப்படி அது ஒரு மிராக்கல், ரொம்ப சென்டிமெண்ட்டு அந்த
அது அழுகை இல்ல சார், உங்களோட உணர்ச்சிகளை வெளியில
உணர்ச்சிகள்
மாதிரி. ஆமாம்.
வந்திருக்கு.
ரெண்டாவது இந்த ரிஃப்ளெக்ட் சேனலை பற்றி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு தப்பாக இருக்காது. நான் வந்து இந்த ரிஃப்ளெக்ட் சேனல் ஆன்மீகம் வந்து எழுபதனாயிரம் சப்ஸ்கிரைபர்களை வச்சிருந்த பொழுது நான் இன்டர்வியூக்கு வந்தேன். இன்றைக்கி நாலு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை இந்த சேனல் தொடப்போகுது. நான் தொடர்ந்து இந்த சேனலில் இன்டர்வியூ பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஈவெண்ட் வரைக்கும் நான் அதை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா என்னை வந்து பெரிய அளவில் வளர்த்து விட்டது இந்த Reflect Aanmeegam.
சீக்கிரமே உங்களோட ஆசையோட
அதுக்கு நான் மிகப்பெரிய நன்றி சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு ஈவெண்ட்டை ஏற்படுத்தி பல்வேறு தருணங்களில் இன்றைக்கி நான் நிறைய நெகிழறேன், உணர்றேன், கலங்குறேன், சந்தோஷப்படுறேன். ரொம்ப எல்லாத்தையுமே இன்றைக்கி ஒரு கலவையாக வந்து எனக்கு இந்த சேனல் இன்றைக்கி கொடுத்துருக்குன்னா அந்த சேனலுக்கு வந்து என்னுடைய ஆயுள் காலம் முழுவதும் நன்றி சொன்னாலும் பத்தாது. Reflect Aanmeegam வந்து என்னுடைய லைஃப்லையும் சரி, என்னுடைய தொழிலையும் சரி, தொடர்ந்து அதனுடைய பங்களிப்பு எனக்கு தேவைன்னு சொல்லி இதை நான் ரொம்ப எப்படி சொல்கிறது, அந்த சேனலுக்கு தான் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆமாங்க சார், இன்னைக்கு வந்து நம்ம Reflect Aanmeegam மூலமா வந்து நீங்க உங்க அம்மாக்கு பாத பூஜை பண்ணதையும் நாங்க எல்லாருமே பார்த்தோம். நம்ம ரெஃப்ளெக்ட் நேயர்கள் எல்லாமே பார்த்திருப்பாங்க. அவ்வளோ கண்குள்ளா காட்சியா இருந்துச்சு. கண்டிப்பா நீங்க சொல்லணும்னா நீங்க புண்ணியம் பண்ணிருப்பீங்க அப்படின்ட்டு தான் பேரு.
Reflect Aanmeegam வழங்கும் மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்களின் மாந்திரீக கூடம் இனிவே முடிவடைகிறது. அது மட்டும் இல்லாம முக்கியமா காலையிலேருந்து வந்த முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், அப்புறம் அது மட்டும் இல்லாம இங்க வந்த நிறைய பேர் நிறைய பேர் அவங்களுடைய ஆசீர்வாதங்களை கொடுத்துட்டும் வாங்கிட்டும் போயிருக்காங்க. ஸோ காலையிலேருந்து எங்களோட இருந்து கோஆப்ரேட் பண்ண NN Chandrakumar அவர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. And thank you so much sir, எங்களோட இவ்வளோ நேரம் இருந்ததுக்கு.
நன்றி sir.
அண்ட் இங்க வந்த மக்களுக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
Thank you, thank you so much. Title sponsor Frisa Brokerage Private Limited, co-presented by Crown Shield Security and Surveillance, Crown Craft Construction, Vincent Van Hair Studio.
Powered by C Science Pharmaceutical and Gravity Tamil Productions.